கடந்த இருபத்தி மூன்று பனிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி திறந்து வைத்த அதே மாதம் அதே தேதியான இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று நேற்று திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டிடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததால் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், துணைத் தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள், திமுகவினர், கூட்டணி கட்சியினர் என கலந்து கொண்டு வெகு விமரிசையாக திறப்பு விழாவினை கொண்டாடினர். திருவாரூரில் ஊராட்சி ஒன்றிய புதிய கட்டிடத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைத்த பின்னர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ செல்வராஜ் எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் புலிவலம் தேவா ஆகியோர் புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடத்தில் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். கடந்த இருபத்தி மூன்று பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடத்தை தமிழ்நாட்டின் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த கலைஞர் கருணாநிதி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடம் பழுதடைந்த நிலையில் புதிதாக கட்டிடம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூன்று கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு ஆணை பிறப்பித்தார். கடந்த இருபத்தி மூன்று பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி திறந்து வைத்த அதே மாதம் அதே தேதியான இருபத்தி மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நேற்று.